புயல் மலையால தமிழ்நாடு முழுவதுமே பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு குறிப்பா வட தமிழ்நாடு அதுலேயும் கடலூர் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை வேலூர் ராணிப்பேட்டை திருப்பத்தூர் தருமபுரி கிருஷ்ணகிரி சேலம் இன்னும் சொல்லப்போனா செங்கல்பட்டு சென்னை இங்க நாகப்பட்டினம் திருவாரூர் போன்ற மாவட்டங்கள் நம்ம தஞ்சாவூர் கொஞ்சம் தப்பிச்சுட்டு நினைக்கிறேன் இங்க ஆரம்பத்தில் மழை இங்க திரும்ப சொன்னாங்க தெய்வாதீனமா தஞ்சை மாவட்டம் தப்பிச்சு கொண்டது இருந்தாலும் இங்கும் விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அரசாங்கம் வந்து மார்த்தட்டி கொண்ட அளவிற்கு அவர்களால் உள்ள இதை சரியா அவங்க வந்து ஹேண்டில் பண்ணல இப்ப திராவிட மாடல் ஆட்சியில திராவிட மாடல் ஆட்சியில அந்த சாத்தனூர் டேம் கவனக்குறைவா அவங்க இதை நீரை திறந்து விட்ட காரணத்தினாலதான் தென்பெண்ணை ஆற்றுல இவ்வளவு பாதிப்பு விழுப்புரத்துல இருவேல் பட்டு அரசூர் பக்கத்துல பாலம் எல்லாம் அடிச்சுட்டு இருக்கு கடலூர் வரைக்கும் பாதிப்பு நிறைய கிராமங்கள்ல இன்னுமே தண்ணி இன்னும் மக்களுடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு உண்ண உணவு இல்லாம உடுத்த துணி இல்லாம மக்கள் கஷ்டப்படுவதும் அங்க போற அமைச்சர்கள் மேல எவ்வளவு ஏற்ப காமிக்கிறாங்க முதலமைச்சரே ரோட்ல வந்துட்டு அப்படியே போயிட்டா இருக்கிற குற்றச்சாட்டு அங்க இருக்கு நான் எதோ எதிர்கட்சிங்கிறதுக்காக சொல்லல இது போல பேரிடர் பெருவெள்ளம் பெருமழை நேரத்துல இயல்பு வாழ்க்கை அரசாங்கம் எல்லாமே கொஞ்சம் ஸ்தம்பிச்சுதான் போவாங்க ஆனா இவர்கள் மழை பெஞ்சா ஒரு செட்டு தண்ணி கூட தங்காது அப்படின்னு தேவையில்லாம பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு இன்னைக்கு திருவண்ணாமலை பக்கத்துல பதினஞ்சு கோடிக்கு கட்டப்பட்ட ஒரு பாலம் மூன்று மாதங்களுக்கு முன்பு திறக்கப்பட்ட ஒரு பாலம் இன்றைக்கு இடிந்து போயிருக்கு இதுதான் அந்த திராவிட மாடல் ஆட்சியில ஆட்சிக்கு ஒரு உதாரணம் ஊழல் முறைகேடுகள் முன்பு எப்பயும் இல்லாத அளவிற்கு பெருக்கெடுத்து ஓடுகிறது பொதுமக்கள் அனைத்து விவசாயிகள் மனு கொண்டு அனைத்து தரப்பினரும் இந்த ஆட்சியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க வருத்தத்தில் இருக்காங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இளைஞர்கள் மாணவர்கள் என அனைத்து தரப்பினருமே இன்றைக்கு கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் குறிவைத்து அவர்கள் மீது விற்பனை செய்யப்படுகிறது இன்னும் சொல்ல கூலிப்படைகள் அதிகரித்து வருது கட்டண உயர்வுகள் வரி உயர்வு ஏன்னா இந்த ஆட்சியில மூன்றரை ஆண்டு கால ஆட்சியில இது இப்ராஹிம் லோடியார ஆட்சியையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் முதலாய பேரரசு இருந்த காலத்துல நாம் எப்படி இந்தியர்கள் பாதிக்கப்பட்டாங்க ஆங்கிலேயர்கள் காலத்துல எப்படி இந்திய மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் எவ்வளவு குடும்ப ஆட்சி இருந்துச்சோ அது போல தமிழ்நாட்டுல இன்னைக்கு திராவிட மாடல்ங்கிற பேர்ல ஒரு தவறான ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக இதற்கு நல்ல முடிவெடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கு அது அவருடைய என்னை பொறுத்தவரை ஒரு ஜனநாயக நாட்டில் யாருக்கும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு தேர்தலில் பங்கேற்பதற்கெல்லாம் உரிமை இருக்கு மக்கள் தான் இதற்கெல்லாம் தீர்ப்பு வழங்குகிற எஜமானவர்கள் அவர்களுடைய மதிப்பீடு என்னங்கிறது வர்ற தேர்தல் தெரியும் அதனால அதை பத்தி நான் கதை கருத்து சொல்லவே நன்றாக இருக்காது விவசாயிகளுக்கு அவங்க எல்லாம் பாதிக்கப்பட்டு மிகவும் வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருக்கிறது மழையில வெள்ளத்துல புயல்ல அதனால அவர்களுக்கு டெல்டாவை சேர்ந்தவர் என்று சொல்கிற முதலமைச்சர் விவசாயிகளுக்கு அந்த காவிரி படுகை மாவட்டங்கள்ல மிகவும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அதுங்கெல்லாம் வந்து விவசாயிகளுக்கு போதுமான அளவு அவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதுதான் சரியான தீர்வாக இருக்க முடியும் பதில் சொல்ல விரும்பல இதான் திராவிட மாடல் ஆட்சியோட உதாரணம் ஒரு பானை சொட்டுக்கு ஒரு படம் மாதிரி இதுதான் மக்களுடைய மனதில் எப்படி இருக்குங்கிறத இதை விட தெளிவா யாரும் காமிக்க முடியாது அதை மக்கள் தெரிய தெளிவாக தெரியப்படுத்திருக்காரு நாளைக்கு நாளைக்கு உறுதிப்படி இந்த மக்கள் விரோத ஆட்சிய இந்த தீயசக்திகளிட தீயசக்தியில இருக்கிற ஆட்சியை அகற்றிவிட்டு உண்மையான அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு துரோகத்தின் பெயரால அம்மாவின் கட்சியை இன்றைக்கு அபகரித்தி வைத்திருக்கின்ற தீய சக்திகள் துரோக சக்திகள் திமுகவுக்கு விலை போகின்ற சக்திகளுக்கு அந்த தீய மனிதர்கள் இருந்து அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் நாளைக்கு சமோ எப்படி ஹைட்ரோ கார்பன் மீட்டன் திட்டத்திலாம் நான் தெரியாம கேள்வி போட்டேன்னு முதலமைச்சர் சொன்னாரோ அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்தப்போ அந்த அமைச்சராக இருந்தப்ப அதே மாதிரி இந்த டென்ஷன்லாம் இன்னைக்கு வர்றதுக்கு காரணமே இந்த மாநில அரசாங்கம் தான் அவங்க தான் கடந்த ஆண்டு இந்த திட்டத்திற்குலாம் இங்கே வரணுங்கிற கோரிக்கை வைத்ததே மாநில அரசு தாங்கிற செய்திகள் பத்திரிகைகளில் மிக முக்கியமான பத்திரிகைகளை பார்க்குறோம் அதனால அவங்க வளர்க்கம் போல எப்படி அவங்க நீட்டு வர்றதுக்கு காரணமாக இருந்தாங்க இந்த ஹைட்ரோ கார்பன் நீத்தன் திட்டங்கள்லாம் வர்றதுக்கு காரணமாக இருந்த திமுக டங்ஸ்டனுக்கும் வர்றதுக்கு அதான் காரணமா இருந்துட்டு இன்னைக்கு மக்களை ஏமாற்றுவதற்காக டிராமா போடுவாங்க இதெல்லாம் எதிர்பார்த்தது தானுங்க ஒரு துரோக சிந்தனையோட பண திமுறல அந்த கட்சியை பதவி முதலமைச்சர் பதவி இருந்ததுனால அதை வைத்து அபகரித்து வைத்திருக்கிற ஒரு சிந்தலுக்கு இன்றைக்கு அங்க உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் தங்களை தாங்களே ஏமாத்திக்கலாம இன்றைக்கு விழித்துக் கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள் அதனுடைய தொடக்கம் தான் இதெல்லாம் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகும் இவர்கள் இப்படி தூக்கத்திலே இருந்தாங்கன்னா அங்க உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் ரெட்டையில திமுக பழனிசாமி இருக்குங்கிறதுனால தங்களை தாங்களே ஏமாத்திட்டு இருந்தாங்கன்னா நான் பல முறை திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இப்படி சொல்றேன் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் பழனிசாமி அம்மாவின் கட்சிக்கு புரட்சி தலைவர் கண்டெடுத்த கட்சிக்கு மூடு விழா நடத்தி விடுவார் எல்லாத்தையும் விட பெரிய வருத்தத்தக்க விஷயம் என்னன்னா புரட்சி தலைவர் திமுகவுக்கு எதிராக ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு திமுக தேர்தல் வெற்றிகளுக்கு மறைமுகமாக துணை போகிற கட்சியாக பழனிசாமி தான் செய்த ஊழல்கள் தப்பிக்கிறதுக்காக வழக்குகள் தப்பிக்கிறதுக்காகவும் கைது தப்பிக்கிறதுக்காகவும் கொலை குற்ற கொள்ளை குற்றச்சாட்டுகள் தப்பிக்கிறதுக்காகவும் திமுகவுக்கு மறைமுகமாக கள்ளக்கூட்டணி வைத்திருக்கிறார் என்பதுதான் அதானிய வந்து அங்க நான் தொலைக்காட்சியில் பார்த்தேன் அமெரிக்க நீதிமன்றங்களே விடுவித்திருக்கிற பாத்துருக்கேன் யார் தவறு செய்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் அது அதாவது யாருக்குன்னா யாரா இருந்தாலும் அது என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட நிறைப்பாடு என்ன இங்க என்ன பாதிப்புங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அதுக்காக முதலமைச்சர் கள்ளச்சாராய சாவுக்கு எல்லாம் பத்து லட்சம் அறிவிக்கிறவரை இந்த மழை பாதிப்பு புயல் பாதிப்பு நிவாரணத்தை புதுச்சேரி அளவிற்காகவே அறிவிக்கும் என்கிறது தான் எல்லோருடைய அதான் இருக்க முடியும் என்னங்க உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்து என்ன உச்ச நீதிமன்றம் என்ன முடிவு வெயிட் பண்ணி பார்ப்போம் இல்ல இதுல மத்திய அரசு தான் எல்லா நடவடிக்கையும் எடுக்கணும் அதுக்கு மாநில அரசு உரிய அழுத்தத்தை கொடுக்கணும் இதுக்கெல்லாம் காரணம் இந்த கச்சத்தீவ எழுவத்தி நாலுல தார வார்த்தை கொடுத்தோம்னா அதுக்கு யாரு காரணம் அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டை புடிச்ச அத்தனை கேடுகளுக்கு திமுக தான் என்றைக்கும் காரணமா இருந்திருக்கு இன்றைக்கும் காரணமா இருக்கு இதுல இருந்து ஒரு விடுகாலம் திறக்கின இருபத்தி ஆறுலங்கிறது தான் எல்லாம் கிடையாது நாங்க இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்றோம் எங்க கூட்டணி திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்திவிட்டு தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ஆட்சியை அமைப்போம்